தமிழக வெற்றி கழகத்துல பிறப்போக்கும் எல்லாம் உயிர்க்குன்னு போட்டா மட்டும் பத்தாது, அந்தபடி சமூக நீதி அடிப்படையில் எல்லா சாதி வாரியா கரெக்டான பொறுப்புகள் கொடுக்கணும். சில சமூகத்துல அதிகமான மக்கள் இருந்தா அவங்களுக்கு அதிகமாகவும், சில சமூக சில சமூகத்துல கம்மியான மக்கள் இருந்தா கம்மியாக தான் கொடுக்கணும். ஆனா சில இடத்துல கம்மியா இருக்கிற இடத்துல அதிகமாகவும் அதிகமா இருக்கிற கம்மியாகவும் கொடுத்து வச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
Hello hello check check one two three.
Vijay அவர்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல போய் அம்பேத்கர் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் சமத்துவம் கொடுக்கணும்னு பேசினா மட்டும் பத்தாது, அதே மாதிரி மாவட்ட செயலாளர்களும் சரி, மாவட்ட நிர்வாகிகளும் சரி, அப்புறம் தலைமையிலோட நிர்வாகிகளும் சரி, அனைவருக்கும் சாதி பார்த்து தான் போட்டாரா? சாதி பார்த்து சமபடி போட்டா அப்படின்னா கரெக்டாக தானே போட்டிருக்கணும். அதாவது முக்கால்வாசி சில சாதிகளுக்கு மட்டும் அதிகமாகவும், சில சாதிகளில் ரொம்ப ரொம்ப கம்மியாகவும், அதுவும் சில சாதிகள்ல இன்னும் ரொம்ப கம்மியாக உள்ள ஆட்களை அதிகமாக போட்டிருக்காரு. அதாவது ஈக்குவாலிட்டின்னு இருக்கு, ஈக்விட்டி அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் ஈக்குவாலிட்டி பேசுகிறோம். ஈக்குவாலிட்டி அப்படின்னா இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ் வைக்கிறோம். அந்த ரன்னிங் ரேஸில் ஒருத்தனுக்கு ஓடுறதுக்கு கையில் ஷூ இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, நல்லா ச நல்லா ஃபுட்டு எடுத்துக்கிறான். ஆனால் இன்னொருத்தவனுக்கு கையில் வந்து எதுவுமே இல்லை, வெறும் அவனுக்குலாம் ஓடுன்ற திறமை மட்டுமே இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே நீங்கள் போய் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு இருக்குது, ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்குது. ஈக்கு இதுக்கு இதுக்கு பேர் தான் ஈக்குவிட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒருத்தவனுக்கு இவ்வளோ தேவை இருக்குது, இதுக்கு மேலே தேவை இல்லை அப்படின்னா கொடுக்க தேவையே கிடையாது. ஆனால் இன்னொரு இடத்துல இதே அந்த ரன்னிங் ரேஸில் ஓட ஷூ இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு போய் கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு பேர் தான் ஈக்விட்டி. இங்கே ஈக்குவாலிட்டி தேவையில்லை, ஈக்விட்டி தான் தேவை. அதன்படி தமிழக வெற்றி கழகத்தில் போட்ட பொறுப்புகளோட சாதிகளை மட்டும் அவர் சொல்கிறேன் கேளுங்க. மீனவர் ஒரே ஒரு நபர், முதலியார்ல இரண்டு பேர், முக்குலத்தோர்ல ஒன்பது பேர், அது ஒன்பது ஒன்பது பேர்த்துல அஞ்சு பேர் கள்ளர், வன்னியர்ல மொத்தம் ஐந்து பேர், கொங்கு வேளாளர் கவுண்டர்ல மொத்தம் நாலு பேர், இஸ்லாமியர்ல இரண்டு பேர், யாதவர், நாயுடு, பிராமணர் மற்றும் பறையர் இந்த சமூகத்துல ரெண்டு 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 பேர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல ஒரே ஒரு பேர், ரெட்டியார் சமூகத்துல ஒரே ஒரு பேர், விஸ்வகர்மா சமூகத்துல ஒரு பேர், பிள்ளைமார் சமூகத்துல vijay அவர் ஒரு பேர். அதாவது இப்போ உங்களிருந்து உங்களுக்கே தெரியும், அதாவது தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வட தமிழ்நாட்டுல வன்னியர்களும் பறையர்களும் பரவி இருக்கார்கள், அடர்த்தியா இருக்காங்க. அப்ப வன்னியருக்கும் எவ்வளவோ அதே மாதிரி தான் பறையருக்கும் கொடுக்கணும். அது மாதிரி இரண்டு. அதாவது தென் தமிழ்நாடு எடுத்துக்கிட்ட வரைக்கும் முக்குலத்தோர் சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் அதிகமா இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டுத்துக்கும் சமப்படி கொடுக்கணும். ஆனா தாவேக்கால எப்படி கட்சி பொறுப்புகள் கொடுத்துருக்காங்கன்றது இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்னதுதான். அதாவது vijay இருந்தாலும் சரி, அதாவது இன்னைக்கு முக்கா இன்னைக்கு முக்காவாசி இளைஞர்கள் வந்து திமுக சாதி பார்க்கறாங்க, சாதிப்படி பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக வராங்க. அதிமுகலையும் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் வந்தாங்க. நாம் தமிழர்ல இது ரெண்டு பேர்த்துக்கும் மேல போய் சாதி பாக்குறதுனாலதான் தாவேகாலாம் வந்திருக்காங்க. ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்து வர பொறுப்புகள்னாலும் ஒழுங்கா போடலை அப்படின்னா கட்சி சிதறும், ஆட்கள் எல்லாம் வெளியே போக செய்வாங்க. இப்ப நம்மளே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நிறைய விஷயங்கள். அதை ஒழுங்கா பொறுப்பு போட மாட்டாங்க, ஒழுங்கா பொறுப்பு போட மாட்டாங்க, கட்சியை சாதி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தலைமையினாலும் சரி, ஆஹ் தலைவர் தவெகவின் தலைவர் மாண்புமிகு தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் விஜய்னாலும் சரி, ஒழுங்கா இந்த மாதிரி கரெக்டான சமூக நீதி அடிப்படையில் பொறுப்பு போட்டால் கட்சி நல்லா இருக்கும். இது ஒரு வேண்டுகோள், அவ்வளவுதான், வலியுறுத்தல்.